சார், India வந்து எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. அஹ் இப்போ India சுதந்திரம் அடைஞ்சிருச்சுங்களா?
India சுதந்திரம் அடைஞ்சிருக்கான்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி தான் சார். இப்போது தனி மனிதன் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் ஒரு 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 ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க. அவங்க வந்து சுதந்திரமாக ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப முடியுதான்னு கேட்டால் இந்த உலகத்தில் விரும்ப முடியல சார். ஆயிரத்தெட்டு ஆணவ கொலை, அந்த ஆணவ கொலைக்கு ஆயிரத்தெட்டு சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டு நியாயமாக இருக்குதான்னு கேட்டால் நியாயமாக இல்லை. அது ஒரு படித்த பையன் இருக்கிறான், ஒரு படித்த பொண்ணு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் தனி இந்த ஒரு சமுதாயத்தில் தனித்தனி ஆட்கள். அவங்கள வந்து ஒரு ஜாதி, ஒரு மதம், இனோன்ற ஒரு இதுக்குள்ளே அடைக்க முடியாது அவங்கள. அதே போல் இங்கே ப படிப்பு, சுதந்திரம் இங்கே எல்லாத்துக்குமே வேணும். அதுலேயும் ஆயிரத்தி எட்டு டிஸ்கிரிமினேஷன் இருக்குது. அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணாமல் எழுபத்தொம்போதாவது சுதந்திரத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது தான் என்னோட கருத்து.
அப்படிங்களா?
ஆமாம்,
அதாவது இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் ஏதாவது நம்மள சுதந்திரம் அடைஞ்சுமே அடையாத மாதிரி நம்மளை வச்சிருக்காங்களா?
சுதந்திரம் அடைஞ்சும் அடையாத மாதிரி இருக்குதுங்கிறது தான் என்னோட கருத்து. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் எல்லாரும் ஆமாம் அடிமையாக தான் இருக்கிறோம்.
இன்னும் அடிமையாவே தான் இருக்கிறோம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ஓட்டு ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுனால தான் எல்லாரும் அதே குறிக்கோளில் தான் இருக்கிறாங்க. யாரும் இங்கே பாதிக்கப்பட்டவங்கள பார்க்கறதில்ல. நமக்கு ஓட்டு வேணுமா, சரி நம்ம அதுக்கு யா அந்த யார் ஓட்டு அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க பக்கம் நின்றுக்குவோம். யார் பணம் அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க பக்கம் நின்றுக்குவோம். யாருக்கிட்ட இருந்து நமக்கு சப்போர்ட் வருதோ அவங்க கிட்ட நின்றுக்குவோம். பாதிக்கப்பட்டவங்க நமக்கு எப்படி போனால் நமக்கு என்னங்கிறதான் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகளோட கருத்தாக அப்படி அப்படி தான் நான் பார்க்குறேன். எனக்கு எனக்கு அப்படி தான் தோணுது. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தரம் பண்ணணுங்கிறாங்க. அவங்கள இது வரைக்கும் நிரந்தரம் பண்ணலை. ஒருத்தர் தலைவர் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு ஆமாம் நான் நிரந்தரம் பண்ணுறேன்னு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரில் நான் கொடுக்கவே இல்லையே, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அந்த லெட்டர் வெளியே வந்துருச்சு. இன்னும் அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இது அடிப்படையில் அடிப்படையில் தூய்மை பணியாளர்லேருந்து படித்தவங்கலேருந்து இது பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே நடக்கிற பிரச்சனை தான் சார் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. சும்மா ஏதோ மேல் போக்கில் ஏதோ சரி நம்மளும் இருக்கிறோம், நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளும் அரசியல் பண்ணுறோம், நம்மளும் ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி நடிப்போம்னு நினச்சி நடிச்சுக்கிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. அவ்வளோதான். எஜுகேஷனலுக்கே பாருங்கள், இன்றைக்கி ஆக்டர் சூர்யாவெலாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அந்த மாதிரி எஜுகேஷனுக்கு அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. நிறைய பேர் நிறைய பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்காங்க. எல்லாருமே எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாரும் வந்து யாரும் எந்த தலைவரும் ஒன்றை வந்து பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் நினைக்கல. நிறைய பேர் பண்ணுறாங்க, ஆனால் கம்மியாக பண்ணுறாங்களோன்னு தோணுது. எல்லாம் ஒரு சார்பாக ஒரு சார்பாக அதை ஒரு சிலருக்கு பண்ணணும், ஒரு சிலருக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு தோணுது. வேற ஒன்றும் வேறு சார் அவ்வளோதானா?
ஆ, சிறு குழந்தைகள், பெண்களுடைய பா- பாலியல் கொடுமைகளும் அதிகமாயிட்டே தானே இருக்கு. இதுல இருந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சா?
இல்லை, பாலியல் தொல்லைகள் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்குது.
அதில் வந்து பெண்களுக்கான சுதந்திரமெல்லாம் இங்கே சுத்தமாக இல்லைங்க சார். பெண்கள்னால் நீ இப்படி தான் இருக்கணும், நீ ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டியா, நீ அந்த குடும்பத்துக்குள்ளே எங்களுக்கு ஆம்பளைங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும், நீ என்ன படிப்பு வேணாலும் படிச்சிக்க, நீ எந்த பதவியில் வேணாலும் இருந்துக்க, இங்கே ஆம்பளைங்க நாங்கள் இருக்கோமா எங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணும், நாங்கள் சொல்கிறவனை தான் கல்யாணம் பண்ணணும், நாங்கள் சொல்கிற குடும்பத்தில் தான் நீ போய் இருக்கணும். ஆனால் அவன் அடித்து கொடுமைப்படுத்துவான், அவன் சூசைட் பண்ண வைப்பான், வரதட்சணை கேட்பான், அவனுங்களெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. உண்மையாக அவனாவது ப படித்தவனே ஒரு ஒரு பொண்ணும் பையனும் இருக்கிறாங்க, அவங்க விரும்பிட்டாங்கன்னா அதெல்லாம் விட மாட்டானுங்க. அவனுங்களை கொன்று குழி தோண்டி புதைச்சி அதுக்குள்ளே ஜாதின்னு ஒரு வெறியை காமிச்சு அவங்கள வந்து இல்லாமல் பண்ணுறது தான் சார் இன்றைக்கி உலகம். இது எங்கே போய்கிட்டு இருக்குன்னு எனக்கும் தெரில. காலமெல்லாம் மாறி போச்சு. ராக்கெட் விட்டுட்டு இருக்கானுங்க, என்ன எலன் மஸ்க் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கான். இன்னும் இங்கே வந்து இல்லாத ஒன்று ஜாதி, அதை தூக்கிட்டா ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறாங்க, அவ்வளோதான். வேற என்ன சொல்கிறது?
இல்ல, சுதந்திரம் வந்து ஏழைகளுக்கு இன்னும் கிடைக்கல, பணக்காரங்களுக்கு தான் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மக்களுடைய கருத்து மாதிரி.
ஆ ம் மக்களுடைய கருத்துன்னா அதுதானே உண்மை. ஏங்க ஒரு ஒரு ஆக்சிடெண்ட் பண்ணுறான், ஒரு பணக்காரன் பண்ணிட்டான்னா அசால்ட்டாக அக்யூஸ்ட்டை மாற்றிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உண்மையாக இருக்கிற அக்யூஸ்ட்டு அங்கே இருக்க மாட்டான். இதே ஒருத்தன் வந்து இடிபட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், எனக்கு பில்லு இவ்வளோ ஆச்சு, நான் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னா இருப்பா இன்னும் ரெண்டு நாள் பொறுப்பான்ட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே உனக்கு ஏதாவது ஆயிரும், இப்போ வேலையை பாருப்பாங்க. எங்களுக்குன்னா பணக்காரனுக்கு தான்ப்பா இது எல்லாமே. சும்மா நீங்கள் பாட்டுக்கு ஏழைங்கெல்லாம் இங்கே வந்துட்டு இருக்கா, வாழாதீங்க, உலகத்தில் இருக்காதீங்கடா, India உங்களுக்கு ஏழைங்கெல்லாம் இல்லைப்பா, அவ்வளோதான்.
அந்த அளவுக்கு நாடு ஆயிருச்சு இல்லைங்களா?
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
அப்படி அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க அரசியல்வாதிகள் மற்ற எல்லாருமே, கவர்மெண்ட்டும் அப்படி.
இல்லை எல்லாம் அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் டிசைன் ஆகிருக்கு உலகம். இந்த India அப்படி தான் டிசைன் ஆகிருக்கு.
கரெக்ட் தான், கரெக்ட். அதாவது குற்றங்கள் வந்து கம்மியாயிருக்கா அதிகமாயிருக்கா?
குற்றங்கள் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு தான் சார் இருக்கு.
மாதிரி கரெக்டாக சொன்னீங்க.
மாறி அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு எப்படி எந்த குற்றம் பண்ணால் நம்ம தப்பிக்கலான்ற அளவு எப்படி பண்ணால் தப்பிச்சுட்டு நம்ம சட்டத்துலேருந்து தப்பிச்சிக்கலான்றதை எல்லோரும் கரெக்டாக இப்போ புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான். யாரும் பண்ணலை. நிறைய சார் இங்கே நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதில் நிறைய பெரிய பெரிய பணக்காரங்களாகட்டும் அரசியல்வாதி எல்லோரும் அதில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் யாரையும் கண்டுபிடிக்கலாம் முடியாது. நீங்கள் அதுலேருந்து அதை வெளியும் கொண்டு வர முடியாது, அதை நீங்கள் கண்டுபிடிக்கவும் முடியாது. இங்கே அவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, அவ்வளோதான்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்றும் இல்லை சார், அவங்கவுங்க அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். இந்த நாடோ நாட்டு மக்களோ தலைவர்களோ யாரும் நம்மளை பாதுகாக்க மாட்டாங்க. நமக்கு நம்ம தான் பாதுகாப்பு. நீ உன்னைய பாதுகாத்துக்க, உன் குடும்பத்தை நீ பாதுகாத்துக்க, அவ்வளோதான். பொது வாழ்க்கையில் இப்போ நாங்கள்லாம் வழக்கறிஞர் பொது வாழ்க்கையில் இருக்கோம். எங்களாலேயே கூட சில விஷயங்களை ஓப்பனாக வந்து இந்த சமுதாயத்தில் பேச முடியல. ஆனால் இன்றைக்கி நடக்கிற இந்த கொடுமைகளும், ஆணவ கொடுமை, ஜாதி கொடுமை, இனம் பாகுபாடு கொடுமையெல்லாம் இருக்குல்ல, பெண்களுக்கான கொடுமை, இதெல்லாம் எதிர்த்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக புரட்சியாளர்கள் பேசுகிற பேசுன மாதிரி பேசியிருக்காங்க பாருங்கள். சுதாகர், கோபி, டிராவிட் இவங்க இவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த நேரத்தில் இதை பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க. இப்போ நானே இந்த நேரத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறேன் உங்ககிட்டனா, இதை ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டா சார் எமோஷ்னலாக இருக்குது, சில இதெல்லாம் பார்த்து கட் பண்ணிடுங்கன்னு உங்ககிட்ட சொல்லுவேன்ல. ஆனால் அவங்க தைரியமாக பேசியிருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்கள எதிர்த்து பேசுகிறாங்க பாருங்கள், அவங்கள கொஞ்சம் பார்த்து பேசணும். என்ன பேசுகிறோன்னு தெரியாமையே நம்ம சரி நம்ம மக்கள் மக்களாக பார்க்கணும், மனதை மனதாக மனுஷனாக மனுஷனாக பார்க்கணும். ஆனால் அப்படி பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி பார்க்காதவங்களுக்கும் சேர்த்து ஒரு நல்ல ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க கோபி சுதாகர். அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எழுபத்தொம்போது சுதந்திர தினம் வாழ்த்துக்கள் வேறு சொல்லணும்.
நான்
எல்லா அனைவருக்கும் எழுபத்தொம்போது சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள்.
இல்ல
இல்லை, இந்தியாவை பற்றி பேசுகிறத விட தமிழ்நாட்டை பற்றி பேசணுன்னா தமிழ்நாடு திராவிட கட்சிகள் இருக்க வரைக்கும் தமிழ்நாடு விளங்கவே விளங்காது. இது என்னோட
பாலிடிக்ஸ் பேசாதீங்க.
ஏன் சார், என்ன காரணம்?
இல்லை, எனக்கு திருப்தியே இல்லை.
காரணம்
அதுலேயும் இப்போ டிஎம்கே ரூல் பண்ணுறதெல்லாம் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் வந்து ஒரு இதே கிடையவே கிடையாது. ஏதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை, இந்தியாவை பேசுகிற அளவுக்கு எனக்கு இந்தியாவை பற்றி தெரியல. பட் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சத்தியமாக இல்லை. அவ்வளோ
இல்ல, அதாவது குற்றங்கள் வந்து குறைஞ்சிருக்கா? முன்னாடி இருந்ததை விட இப்ப இருக்கிறது குறைஞ்சிருக்கா இல்லையா?
இல்லை, ஃபஸ்ட்டு குற்றங்கள் வெளியே வந்துச்சு. இப்போ இந்த ஆட்சியில் குற்றங்கள் வெளியே வந்துச்சானா வெளியே வராமல் அப்படியே இந்த மீடியாக்கள் மூலமாக மறைக்கப்படுது. யூடியூபு இல்லை இந்த செல்ஃபோன் எல்லார் கையிலும் இருக்கனால தெரியுது, ஓ இதெல்லாம் நடக்குது, இது ஆனால் நியூஸில் இதெல்லாம் வரல, பேச்சு பொருளாக வரலன்னு தெரியுது.
பெண் சுதந்திரம், குழந்தைகள் சுதந்திரம் வந்து கிடைச்சிருச்சா?
I have no comment.
அது பெண்கள் தான் சொல்லணும். பெண்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். இந்த பக்கத்தில் இருக்க பெண் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதாவது இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் நம்மளை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்களா? அந்த காலத்துல வந்து
அடிமையெல்லாம் படுத்த முடியாது, ஆனால் சார்ட் ஆஃப் அப்படி தான் எனக்கு தோணுது. அடிமையெல்லாம் படுத்த வாய்ப்பே இல்லை. எல்லாருக்குமே இன்றைக்கி செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது இல்லையா? அடிமையெல்லாம் படுத்த முடியாது, பட் சார்ட் ஆஃப் இருக்கலாம் மேபி. நீங்கள் தான் சொல்லணுமா?
நாட்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தயவு செஞ்சு திராவிட கட்சிகளுக்கு மட்டும் ஓட்டு போடவே போடாதீங்க ப்ளீஸ். வேண்டவே வேண்டாம். நாடு
அப்படியே நீங்க எந்த கட்சின்னு சொல்லிடுங்க.
என்கிட்ட கேட்டால் நிறையா நிறையா பேர் நல்லது பண்ணுறாங்க. என்கிட்ட கேட்டால் பிஜேபி எனக்கு நல்லதாக தான் தோணுது, என்டிகே நல்லா இருக்கும்னு தோணுது, சுயேட்சை இன்னும் கொஞ்சம் நல்லா வரலாம். தயவு செஞ்சு டிஎம்கேக்கெலாம் வேண்டவே வேண்டாம் please. Happy Independence Day everyone.
Happy Independence Day.
கண்டிப்பாக சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம்.
சுதந் அப்படின்னா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா எந்த விதத்துல எப்படி என்னன்னு சொல்ல முடியுமா?
நம்ம ரேஸ் கோர்ஸில், கோயம்புத்தூரில் ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் நின்றுட்டுருக்கோம். ஓகே, ஸோ எழுபத்தொம்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த ரேஸ் கோர்ஸ் ரோடு எப்படி இருந்திருக்கும், இங்கே எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்திருக்கும், இங்கே யார் வந்திருக்க முடியும், யார் வந்திருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி ரேஸ் கோர்ஸ் ரோடில் எப்படி இருக்குது, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குதுலாம் பார்த்தாலே நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் தானே. எப்படி இருந்திருக்கும் அப்போ சுச்சுவேஷன், இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம கற்பனை பண்ணி பார்த்தாலே it's a world of difference இல்லைங்களா? ஸோ டெஃபினட்டாக சுதந்திரம் அடைஞ்சிருக்கு எவ்வளோ விஷயங்களில். ஆனால் முன்னேற்றம் வேணுமானா கண்டிப்பாக வேணும், எவ்வளோ முன்னேற்றம் வேணும். ஸோ எப்போவுமே எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம எனக்கு வயசு ஐம்பது ஆகுது. ஸோ ஐம்பது வருஷத்தில் டெஃபினட்டாக நிறைய முன்னேற்றங்கள். நான் வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தையா இருக்கும்போது நான் வாழ்ந்த ஊரில் ரோட்ஸ் எப்படி இருந்தது, மக்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருந்தது, இன்றைக்கி அதே ஊருக்கு எங்களோட சொந்த ஊருக்கெல்லாம் போய் பார்த்தா இன்றைக்கி சூழ்நிலைகள் எப்படி இருக்குது பார்த்தா கண்டிப்பாக எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு வாழ்க்கையில். எல்லாரோட வாழ்க்கையிலுமே டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி அவங்கவுங்க நினச்சதை படிக்க முடியும். அவங்க வீட்டில் உட்காந்து அவங்க ஒரு ஃபோனை வச்சுட்டே வந்து மொத்த உலகத்தையும் அவங்களால படிக்க முடியுங்கிற அளவுக்கு முன்னேற்றம் நடந்திருக்குது. இது India வில் மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக நடந்திருக்குது. அதனால் நம்ம சுதந்திரம் அடைஞ்சிருக்குமாங்கிற டவுட் வேண்டாம். ஆனால் முன்னேற்றம் வேணுமானா கண்டிப்பாக. ஏன்னா அதே இன்னொரு பார்ட்டில் பார்க்கும்போது ஐம்பது வருஷம் வாழ்க்கையில் அப்புறமும் இன்றைக்கி ஒரு சிட்டிலேயே, கோயம்புத்தூர் சிட்டிலேயே இருந்தாலும் எத்தனையோ இடங்களில் வந்து ரோடு சரியாக இல்லை, எத்தனையோ இடங்களில் வந்து மக்களோட வாழ்க்கை சூழ்நிலைகள் சரியாக இல்லை, அதுவும் இருக்குது. ஸோ நம்ம வாழ்கிற காலத்திலேயே ஒரு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல எல்லா விதமான சகல விதமான வசதிகளும் இருக்கிற மாதிரி ஒரு India வை, அதில் India வில் வந்து நாம் வாழ்ந்துட்டு போனோன்னா நல்லா இருக்குமே, நம்ம இருக்கிற காலத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு போனால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எதிர் எதிர்பார்ப்பும், அது நடக்காததுக்கு நம்முடைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் கட்டாயமாக காரணம். மக்களோட மக்களோட மக்கள் வந்து நடக்கிற பொருளாதார அரசியல் சூழ்நிலைகளை எந்த அளவுக்கு உண்மையிலேயே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்கங்கிறது, அந்த லேக் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியும் காரணங்கிறதும் தெளிவாக இருக்குது. அதனால் இது மாறுச்சுன்னா டெஃபினட்டாக எல்லாமே மாறும். அது நடக்கணும், நடந்துச்சுன்னா டெஃபினெட்லி சந்தோஷம். அது அடிமையாக அவங்க வச்சுருக்காங்களா இல்லை நாம் அடிமையாக இருக்கோம்?
அதான் கொஸ்டினே
நாம தான் நாம தான் நாம் டிசைட் பண்ணணும். ஸோ அது வந்து நாற்பத்தேழுக்கு முன்னால் இருந்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் சரி, நான் அடிமையாக இருக்கேன்னா இல்லை யாரோ ஒருத்தர் நம்ம அடிமையாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் கூட நான் அடிமையாக இருக்கேனா இல்லையாங்கிறது நான் தான் டிசைட் பண்ணணும். ஸோ டெஃபினட்டாக யாரும் நம்ம அடிமைப்படுத்தணும்னு இப்போ வைக்கல. ஆனால் நாம் நிறைய விஷயங்களுக்கு நம்ம அடிமையாகி வேறு வேறு விதமாக நமக்கு கிடைச்சிருக்க சுதந்திரத்தை வந்து நம்ம தவறாக பயன்படுத்துகிறோம்.
போய் தவறாக பயன்படுத்தும்.
நமக்கு கிடைச்சிருக்க சுதந்திரத்தை சாபமாகவும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம்.
குற்றங்கள் வந்து குறைஞ்சிருக்கா இல்லை அதிகமாயிருக்கா?
கண்டிப்பாக தெரியல எனக்கு அப்போ இருந்த சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் குற்றங்கள் நடக்குது. ஆனால் இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னால் குற்றம் நடக்கலையா? ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடக்கலையா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடக்கலையா? பத்து வருஷத்துக்கு முன்னால் நடக்கலையா? எப்பவுமே நடந்துகிட்ருக்கு. பட் அதை பற்றின அவேர்னஸ் வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஈஸியாக பீப்புளை ரீச் பண்ண முடியும், எல்லாருக்கும் தெரிவிக்க முடியும். அதனால் ஒரு ஒரு விஷயம் நடந்து அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளேயே அது நமக்கு தெரியணுமா தெரிய வேண்டாமாங்கிற டிஸ்கிரிமினேஷன் கூட கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிடுது இப்போது. அதனால் ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியுது. அதனால் குற்றங்கள் இருக்குது, அப்பவும் இருந்தது, இப்போவும் இருக்குது. ஆனால் அது தெரியறது ரொம்ப ஈஸி ஆகிட்டதுனால ரீச் பெட்டராக இருக்குது. ஸோ அதுவே அதுவே சுதந்திரத்தோட வரமும் கூட சாபமும் கூட. இப்போ எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சுக்கிற சுதந்திரம் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சுக்கிற சுதந்திரம் இருக்கிறதுனால இப்போ கெட்ட விஷயங்கள் ரொம்ப குயிக்காக ரீச் ஆகுது. அதுவும் இருக்குது.
பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சா?
எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டாக அதில் சுதந்திரம் கிடைச்சிருச்சு. அதான் நான் சொல்கிறேன், சுதந்திரம் கிடைச்சி சுதந்திரம் கண்டிப்பாக இருக்குது. அப்பவும் இருந்தது, இப்போவும் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அது ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் இப்போ ஒரு வீட்லேயே ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு எந்த மாதிரி ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறாங்கங்கிறது வீட்டில் இருக்கிறவங்களை பொறுத்தும் இருக்குது. அதே அந்த மாதிரி தான் நாட்டில் இருக்கிறவங்களும் எல்லாருமே, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ அது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேஸாக தான் பார்க்கணும். ஓவராலாக பார்த்தா சுதந்திரம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன் டெஃபினட்டாக இருக்குது. Happy Independence Day, happy seventy ninth independence. Yes, இருங்க தமிழில் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சுதா அடையலையா? நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நமக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடச்சிது. பட் இப்போ at present seventy ninth independence டேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம கொண்டாட போகிறோம். இந்த ஆண்டு நமக்கு சுதந்திர ஆண்டு, ஐ மீன் சுதந்திரம் கிடைச்சிருச்சா கிடைக்கல, இப்பயும் ஸ்டில் ப்ராப்ளமில் இருக்கா India அப்படிங்கிறத உங்களோட கொஷினாக இருக்குது. டாக் பேக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னுடைய ஆன்சர்ஸ் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். Talk Back சேனலை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரிவிங்க. ஏன்னா ஒவ்வொரு இந்திய நாட்டு பிரஜையுமே நம்மளுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறத தெரிவிக்கணும். இது ஏன்னா ஜனநாயக நாடு, டெமோக்ரஸி கண்ட்ரி. பட் டெமோக்ரஸி கண்ட்ரியில் இப்போ வரையிலுமே என்னை பொறுத்தவரையில் கேட்டால் சுதந்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைச்சிருச்சான்னு கேட்டால் என்னை பொறுத்தவரையில் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்பயும் தனிநபர் சுதந்திரம் அப்படிங்கிறது நிறையா இடங்கள்ல பறிக்கப்படுது. ஒரு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களுக்காக இருக்கட்டும் ஒரு தனி சுதந்திரம் அப்படிங்கிறது இப்போ வரையுமே இல்லை. நிறையா பேர் வந்து இப்போ நம்ம வெளி வெளிநாட்டை பொறுத்தளவில் நிறையா சிக் லீவு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுலாம் கிடைக்கும். ஆனால் நம்ம India நாட்டில் நீ வேலை பார்த்தா வேலை பாரு, உனக்கு உடம்பு வந்தாலும் உடம்பு சரியாக இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, ப்ரைவேட் ஜாபில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறையா பேர் கஷ்டம் அப்படிங்கிறத அனுபவிக்க தான் அனுபவிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஜாப்ஸில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களில் சில பேர் வந்து வேலை பார்த்தாலும் பல பேர் வந்து அந்த ஃபைல் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி தாமதம் அப்படிங்கிறது ஏற்பட தான் படுது. நம்ம ஓட்டு போட்டு நம்பி ஓட்டு போட்ட நபர்கள் நிறையா பேர் நாட்டை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி தான் சூஸ் பண்ணுறோம். பட் அவங்க எல்லாருமே அவங்களுடைய வெல்த், அதாவது அவங்களுக்கு அவங்களோட ஃபேமிலிக்கு சொத்து சேர்க்கறதுல தான் முதல் குறிக்கோளாக இருக்காங்களே தவிர நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய சரி செய்யறதே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சின்ன சின்ன இந்த லோக்கல் எலெக்ஷன்ஸ் எல்லாம் நடக்குது, ரோடு அப்படிங்கிறத போடுறாங்களான்னு கேட்டாலே, லைக் இந்த ஒரு மூவி நான் பார்த்தேன், சிவகார்த்திகேயனோட மூவி. அந்த மூவியில் பேட்ச் ஒர்க் அப்படிங்கிற அந்த ஒரு இது எல்லா இடத்துலையுமே பில்டிங்கில் பேட்ச் ஒர்க் மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க அந்த பில்டிங் ஃபுல்லாக. அந்த மாதிரி ரோடு எப்போ பாரு ஒரு ரோடு போட்டாங்கன்னா அடுத்தது திரும்ப பேட்ச் ஒர்க் மாதிரி ஏதாவது ஒரு குழியை நோண்டிட்டு போயிட்டா அதை அப்படியே திறந்து வச்சுட்டு போயிடுறது. ஸோ இந்த மாதிரி வந்து மக்கள் எதுக்கு தான் எல்லாருக்கும் ஓட்டு போடுறோம், இந்த இந்தியாவில் ஏன்டா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான கொஷின்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. பட் யாருமே பேசுகிற இல்லை. பேசினா வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுமோ தன்னோட ஃபேமிலிக்கு அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர, அதனால் வந்து என்னை பொறுத்தவரை சுதந்திரம் அப்படிங்கிறது இன்னும் கிடைக்கல. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி சுதந்திரம் நிறைய விஷயங்கள் இல்லை. தென் நம்ம ஓட்டு போட்டு ஜனநாயக நாட்டில் இருக்கோன்னு வெளில வேணால் பெருமையாக சொல்லிக்கலாமே தவிர, இன்னமும் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது கோடி மக்கள் ஸ்லீப்லெஸ், அதாவது பசியோட தான் தூங்குறாங்க அப்படிங்கிறது தான் பேர். ஆனால் உலகிலேயே வேர்ல்டு எக்கானமியில் ஃபோர்த் பிளேஸில் India இருக்குது. பட் ஆஃப் நோ யூஸ். நாலாவது பணக்கார நாடாக இருந்து என்ன பிரயோஜனம்? நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு மேலே இந்தியாவில் வசிக்கிறாங்க. ஆனால் இருபது கோடி மக்கள் பசி பட்னியோடு இருக்காங்க. தென் நம்ம நாட்டுடைய அந்நிய செலவாளி கையிருப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் கிட்டத்தட்ட நம்ம அந்நிய செலவாளி கையிருப்புங்கிறது இருக்குது. ஆனால் இருந்து என்ன பயன்? அது வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு யூஸே ஆகலையே. இப்பயும் வந்து இந்தியாவுடைய ஹாப்பினஸ் பட்டியலில் நூற்றி நாற்பது நூற்றி முப்பத்தொம்போது கண்ட்ரி ஹாப்பினஸ் பட்டியலில் இந்தியாவோட இடம் அப்படின்னு பார்த்தா நூற்றி பதினெட்டாவது இடம் தான். மக்கள் வந்து சந்தோஷமா இல்லை. இருக்கக்கூடிய காசாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்கிட்டயே தான் இருக்கே தவிர ரொட்டேஷன் ஆகி ஒரு எந்த ஒரு விஷயமே எல்லாருக்குமே அடிப்படையாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் இந்தியாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லா மக்களுக்கும் போய் சேராமே தான் இருக்குது. ஸோ அட் ப்ரெசன்ட் என்னை பொறுத்தவரை இந்தியா சுதந்திரம் அடையலை. அடையிறதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் ஆக போகுதுன்னு தெரியல. அரசியல்வாதிகள் என்னைக்கு கரெக்டாக அவங்க அவங்க சொந்த விஷயத்துக்காக தன்னோட வெல்த்தை பார்த்துக்காம பொதுமக்களுக்கு சேவை அப்படிங்கிறத செய்யறாங்களோ அன்னைக்கு தான் நாடு உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறத அடைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையும் ஆங்கிலேயர்கள் நம்மள அடிமைப்பட்டு இருந்தாங்க. பட் இப்போ அட் ப்ரெசன்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மள அரசியல்வாதிகள் அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. இதுதாங்க உண்மை. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி என்னுடைய கருத்து இதுதான். வம்சாவளியா மகாராஜா இந்த ராஜர் அரச பரம்பரை மாதிரி இப்போ நம்மளோட தமிழ்நாடே அப்படி தான் ஆண்ட ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் என்னுடைய கருத்துக்கள் நான் தவறாகவும் சொல்லியிருக்கலாம், சரியாகவும் சொல்லியிருக்கலாம். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் பதிவிடுங்க. தென் Talk Back சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.